வணக்கம் நண்பர்களே, Sivan Real Estate தென்காசி மாவட்டம். நண்பர்களே, தென்காசி மாவட்ட விளையாட்டு மைதானம் அருகில் 3 ஏக்கர் செம்மண் பூமி விற்பனைக்கு வந்திருக்கு. மிக அருமையான இடம். நண்பர்களே, மறக்காமல் Sivan Real Estate சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நண்பர்களே, ஏதோ பாருங்கள், இதுதான் இடம். 3 ஏக்கர் நிலமும் டோசிங் பண்ணி போட்டிருக்கு. அந்த நிலத்தில் ஒரு 60 பனைமரம் நிற்கி. நண்பர்களே, மிக அருமையான இடம், விட்டு விடாதீர்கள். இன்னைக்கு ஒரு குரூப்பு இடத்த பார்க்க வந்திருக்காங்க. நண்பர்களே, தனி பட்டா பத்திரம் வரைபடம், ஒரே ஓனரு. ஏக்கருக்கு 22 லட்சம் கேட்காங்க, குறைச்சி பேசிக்கலாம். சுற்றி எல்லாம் பாருங்கள், தென்னந்தோப்பு, மிக அருமையான இடம். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. டைரக்ட் ஓனர்கிட்ட தான் விலையை நேராக பேசலாம். மிக அருமையான இடம். தென்காசி மாவட்டம் விளையாட்டு மைதானம் வந்ததுலேருந்து அந்த ஏரியாவெல்லாம் சரியான விலைவாசி ஆயிடுது. நண்பர்களே, தென்காசி கோயில் வாசல்ல இருந்து நேராக வந்தோம்னா பாட்டாக்குறிச்சி வந்துடலாம். பாட்டாக்குறிச்சி வந்து நேராக அந்த விளையாட்டு மைதானத்துக்கு வந்துடலாம். சுத்த செம்மண் பூமி, மிக அருமையான இடம், விட்டு விடாதீர்கள். இதை பாருங்கள், சுற்றி விவசாயம் நடக்கு. மிக அருமையான இடம். ஆனால் தண்ணி வசதி இல்லை. தண்ணி வசதி நீங்கள் தான் ரெடி பண்ணிக்கணும். கிணறு போர் நீங்கள் தான் உருவாக்கிக்கணும். அங்கே 1 ஏக்கர் நிலம் 30 லட்ச ரூபா, 25 லட்ச ரூபா இருக்குது. இது 22 லட்ச ரூபா கேட்காங்க, குறைச்சி பேசலாம். இடம் பார்க்க வரவங்க தகவல் சொல்லிட்டு வாங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.